உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஆலோசனை மற்றும் கூடுதல் நன்மைகளை பெறலாம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் பெரிய கம்பம், கொடி கட்டி பறக்கின்ற கும்பராசி அன்பர்களே, சத்தம் போடாமல் சாதனை செய்யும் வல்லமை உடைய நீங்கள் சரித்திரத்திலே இடம்பெறுகிறீர்கள் என்றால் உங்கள் சாதனை மிக மிக பெரியது, உங்கள் உழைப்பும் பெரியது. அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடைய கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பு ஐந்து கிரகங்கள் இந்த மாதத்திலே பெயர்ச்சி அடைகின்றன. ஒன்று சூரியன், இரண்டு சுக்கிரன், மூன்று குரு, நான்கு செவ்வாய். புதன் மட்டும் இருமுறை ராசிகளை மாற்றுகின்றார். அதனுடைய பலாபலன்களையும் கணக்கிட்டு பொது பலன்களோடு இணைத்து இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்திலே காரிய தாமதம் நீங்கும். அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நன்மையை தரும். பாதியிலே நின்ற பணிகள் மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் சந்தோஷமான மனநிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்வதில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியது இருக்கும். முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். சக ஊழியரும் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு மனத்துணிவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு கல்விகளுக்காக செலவை உண்டாக்குவார். கல்வியிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பலவிதமான துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் சிறப்படையும். காரிய அனுகூலம் கிட்டும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளிலே தடை ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கின்ற வல்லமை கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நல்ல விஷயங்களை தள்ளி போட வேண்டாம். வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் போன்ற விஷயங்களில் அவசரம் வேண்டாம். எதையும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து முடிவெடுக்கவும். தாயார் மற்றும் தாய் வழி உறவினருக்கு மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ள சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்வீர்கள். சுபகாரிய விஷயமாய் வெளியூர் செல்ல நேரிடலாம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு முடிவுக்கு வரும். வீடு மனை இந்த விஷயத்திலே ஈடுபடுபவர்களுக்கு அதற்கு உண்டான பலாபலன்களை குறிப்பாக இந்த மாதத்திலே அவர்கள் பெறுவது திண்ணம். மேலும் அவர் எண்ணங்களை தங்களுக்கு சாதகமாக அமைத்து கொள்ள அவர்களுக்கு கிடைக்கின்ற வெற்றி இந்த மாதத்திலே ஒரு தனிப்பட்ட நிலையிலே உருவாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகையால் இந்த குறிப்பாக இந்த அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் ஊதியம் உயரும். மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். உடலிலே இருந்து வந்த சோர்வு, மனதிலே இருந்து வந்த குழப்பம் மறையும். இதனால் உங்கள் தோற்றத்திலே பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களை பகை மறைந்து நட்பை பாராட்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஆஞ்சநேயரே வணங்கி வர காரிய தடை நீங்கும், குடும்ப பிரச்சனை தீரும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் பதினேழு பதினெட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகும். இப்படிப்பட்ட நிலையிலே உங்களுடைய பலாபலன்களை நீங்கள் பொதுவாக தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். பலன்கள் என்பது பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம்.
கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த பகுதியிலே இலவசமாக ஜோதிடத்தை பயின்று ஜோதிட ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிநடத்துகின்ற வல்லமையை பெறுகின்ற பகுதியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.